ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது ஆலயமான அச்சரப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பதினாறு புள்ளி தண்டலம் கிராமத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ வக்ரகாளியம்மன் சர்வசக்தி பீடத்தில் திருவிழா நடைபெற உள்ளது. அதாவது சாகை வார்த்தல், சித்திரை மாதம் கத்திரி கூழ் வார்த்தல் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவை முன்னிட்டு வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி ஏப்ரல் மாதம் புதன்கிழமை அன்று காலை ஆறு மணிக்கு கோ பூஜையும் கணபதி ஹோமமும், காலை ஒன்பது மணிக்கு பந்தக்கால் வைத்தல் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை அன்று காலை அன்னைக்கு சிறப்பான அபிஷேகமும், மதியம் பன்னிரண்டு மணிக்கு பதிவிளக்கு வர்ணித்தல் பூஜையும், அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணி முதல் அன்னையை கங்கை திரட்டி அழைத்து வந்து அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை சிறப்பான அபிஷேகமும், மதியம் பன்னிரண்டு மணிக்கு அன்னைக்கு கூழ்வார்த்தல் நிகழ்வும், ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மதுரை வீரன் பூஜை நடைபெறுகிறது. இரவு கும்பம் படைத்தல் நிகழ்வும் நடைபெறவுள்ளது. திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி நாடக குழுவினர் நடத்தும் நாடகம் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கு அனைத்து அன்பர்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேற்படி விழாவின் விவரங்களை தெரிந்து கொள்ள ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி. சிவாய நம.